கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சத்தியத்தை அறிவோம் என்னும் இந்த தொடரின் மூலம் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் கிருபை எனும் தலைப்பிலே நாம் தியானிக்கவிருக்கிறோம். ஆதியாகமம் ஆறாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே, நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது என்று பார்க்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த வேதாகமத்தில் கிருபை என்ற வார்த்தை முதல் முதலாக இங்கு தான் காணப்படுகிறது. நோவாவின் வரலாற்றை நாம் பல முறை கேட்டிருப்போம். இந்த நோவா முதல் மனுஷனாகிய ஆதாமிலிருந்து ஒன்பதாவது தலைமுறையில் பிறந்தவர். அவர் வாழ்ந்த காலத்திலே காணப்பட்ட ஜனங்களின் நிலைமையை நாம் பார்க்கிற பொழுது இருதயத்தின் நினைவுகள் நித்தமும் பொல்லாதவைகளாய் இருந்தன. அவபக்தி உள்ளவர்களாய் இருந்தார்கள், சீர்கெட்டவர்களாய் இருந்தார்கள், இன்னும் அந்த கொடுமை நிறைந்தவர்களாய் இருந்தார்கள். இப்படியாக ஜனங்களின் அக்கிரமம் பெருகி இருந்தது. மேலும் அவர்களோ மனம் திரும்பாமல் தங்கள் மனதும் மாம்சமும் விரும்பின போக்கிலேயே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஜலப்பிரளயம் வந்து அனைவரையும் வாரிக்கொண்டு போகும் மட்டும் உணராதிருந்தார்கள், அழிந்து போனார்கள். ஆனால் கவனிங்கள், தேவனுடைய கிருபையினால் நோவாவும் அவன் வீட்டாரும் மட்டும் காப்பாற்றப்பட்டார்கள். தேவனுடைய கிருபை இந்த நோவாவோடு இருக்க காரணங்கள் என்ன? இந்த பாவ இருள் நிறைந்த அந்த ஜனங்களின் மத்தியிலும் அந்த நோவா நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தான், நீதியை பிரசங்கித்துக் கொண்டிருந்தான். இவ்வாறு தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்ததினால் கர்த்தருடைய கண்களிலே கிருபை பெற்றான். ஆகவே கர்த்தர் நோவாவையும் அவன் வீட்டார் அனைவரையும் அவர் காப்பாற்ற அவர் சித்தம் கொண்டார். இந்த தேவனுடைய கிருபையின் அவசியங்களை குறித்து நாம் பார்க்கிற பொழுது, ஒரு மனுஷன் பாவத்திலிருந்து விடுதலையாகிய ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள தேவனுடைய கிருபை மிகவும் அவசியம். ஒரு மனுஷன் தேவனால் பாதுகாக்கப்பட, அதாவது பாவம் நம்மை மேற்கொள்ளாமல் காணப்பட தேவனுடைய கிருபை மிகவும் அவசியம். கால் சறுக்குகிற பொழுது தேவனுடைய கிருபை நம்மை தாங்குகிறது. நீதிமானாக, அதாவது அவபக்தியையும் லௌகிய இச்சையையும் வெறுத்து தெளிந்த புத்தியும் நீதியும் தெய்வ பக்தி உள்ளவர்களாக இந்த உலகத்திலே நாம் ஜீவனம் பண்ண அவருடைய கிருபை நமக்கு மிகவும் அவசியம். பிரியமானவர்களே, நம்முடைய பலவீனங்களில் தேவனுடைய பலன் பூரணமாய் விளங்க தேவனுடைய கிருபை நமக்கு அவசியம். இன்னும் நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே. அது மட்டுமில்லாமல் நோவாவை போல மனுஷன் பாவம் இல்லாமல் நீதிமானும் உத்தமனுமாய் வாழ வேண்டுமானால் அவன் தேவனால் பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கு தேவ கிருபை அவனை சூழ்ந்து காணப்பட வேண்டும். அதாவது யாரை தேவனுடைய கிருபை சூழ்ந்து காணப்படும் என்று பார்க்கிற பொழுது கர்த்தரை நம்புகிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். எப்படிப்பட்ட கிருபையை அவர் அளிக்கிறார் என்று பார்க்கிற பொழுது அவருடைய பெரிதான கிருபையை அளிக்கிறார், அதிகமான கிருபையை அளிக்கிறார், அதிசயமான கிருபையை அளிக்கிறார், நிச்சயமான கிருபைகளை அளிக்கிறார், நித்தியமான கிருபைகளை அவர் அளிக்கிறார். சங்கீதம் நூற்றி மூன்று பதினொன்றில் பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாயிருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேலும் அவருடைய கிருபை அவ்வளவு பெரிதாயிருக்கிறது. இந்த பெரிதான கிருபையை பெற்றுக்கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும்? மனம் திரும்பி தேவனுக்கு பயந்து பாவ வழிகளை விட்டு பரிசுத்தமாய் நீதிமான்களாய் வாழ நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். இன்னும் தாழ்மையாய் இருக்க வேண்டும். தாழ்மை மிகவும் மிகவும் அவசியம். அதாவது ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொண்டு, அப்படி அந்த தாழ்மை உள்ளவர்களுக்கே கர்த்தர் கிருபையை அளிக்கிறார். இனி அடுத்தபடி காத்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். அதாவது கிருபைக்கு காத்திருக்க வேண்டும். இந்த கிருபையை பெற்றுக்கொள்ள தைரியமாய் கிருபாசன தண்டையிலே கிட்டி சேருங்கள். தேவனுக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு காத்திருக்கிறவன் ஆத்துமாக்களை மரணத்திலிருந்து நீங்களாக்கி அவர் விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார். தேவனுடைய கிருபையுள்ள வசனத்தை தினமும் தியானியுங்கள் பிரியமானவர்களே. நன்மையையே யோசியுங்கள். நன்மையை யோசிக்கிறவர்களுக்கு அவர் கிருபையை அளிக்கிறார். நீதிமொழிகள் பதினான்கு இருபத்தி இரண்டாவது வசனம் சொல்லுகிறது. அதாவது தேவ அந்த கிருபையை பெருக பண்ண, நம்மளில் அந்த கிருபை நிலைத்து அது பெருக வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவனுக்கு நாம் செலுத்துகிற அந்த ஸ்தோத்திர பலியின் மூலமாக கிருபை பெருகுகிறது. இரண்டு கொரிந்தியர் நான்காவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாக கிருபையானது அநேகருடைய ஸ்தோத்திரங்களினாலே பெருகும்படி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இனி தேவ கிருபையை பெற்றுக்கொண்ட ஜனங்கள் என்ன செய்ய வேண்டும்? நாம் தேவனுடைய கிருபையை எப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டிருக்க வேண்டும். கர்த்தருடைய சாட்சிகள் சொல்லுகிறார்கள், தேவனே உமது ஆலயத்தின் நடுவிலே உமது கிருபையை நாங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இன்னும் ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை எங்களுக்கு நல்லது என்பதாக. அந்த தேவனுடைய கிருபையை என்னென்றைக்கு நம்பி இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையை மகிழ்ச்சியோடு நாம் புகழ வேண்டும், பாடி துதிக்க வேண்டும். பிரியமானவர்களே, யார் தேவனுடைய கிருபையை இழந்து போகிறார்கள் என்று பார்க்கிற பொழுது கசப்பான வேர் தங்களிலே காணப்படுகிறவர்கள், பொய்யான மாயையை பற்றி கொள்ளுகிறவர்கள். மத்தேயு இருபத்தி நான்காவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்திலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எச்சரிக்கிறார், நோவாவின் நாட்களில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும். இன்று நாம் காண்பது என்ன? நாம் வாழும் இக்காலத்தில் நோவா காலத்தில் இருந்தது போலத்தான் சிறியோர் முதல் பெரியோர் வரை பாவத்தை பால் போல பருகுகிறார்கள்.
தேவனுடைய கிருபையோ என்றும் உள்ளது. நோவாவை போல கிருபை பெற்றவர்களாக தேவ கிருபையினாலே வரும் அந்த ஆசீர்வாதங்களை நாம் சொந்தமாக்கி கொண்டு அந்த தேவ கிருபையை நாம் இழந்து போகாமல் அந்த கிருபைக்காக நாம் காத்திருந்து அவருடைய கிருபையிலே நாம் வளர்ந்து கொண்டிருக்கிறது அவசியமாய் காணப்படுகிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.